வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்க இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
எட்வின், ஒரு சந்தோஷமான விஷயம் பார்த்துக்கோ. இப்பதான் எங்க சித்தப்பா கொஞ்சம் ரப்பர் தோட்டம் வச்சிருக்காங்க. அவரு சொல்றாரு, ரப்பர் எல்லாம் விலை கூடிருச்சாமே, இடைக்காலங்கள்ல ரப்பர் விலை இல்லாம இருந்துச்சு.
ஆமாம் கண்ணம்மா, போன ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடின்னு பார்க்கும்போது ரப்பர் வந்து விலை குறைவாக இருந்து அதனால வந்து விவசாயிகள் வந்து அந்த கூலி கொடுக்க முடியாமல் உள்ள கஷ்டத்தில் இருந்தாங்க. ஆனால் இந்த ஆண்டு வந்து ரப்பர்னுடைய விலை வந்து அதிக விலைக்கு போயிட்டு.
இனிமேல் எல்லாருமே ரப்பர் விவசாயத்துக்கு மேலதான் கண்ணு வைப்பாங்க பாரேன்.
கண்டிப்பாக கண்ணம்மா.
ஆமா, நானும் கொஞ்சம் தோட்டம் வாங்கணும்னு இருக்கேன் பார்த்துக்கோ. கொஞ்சம் இந்த ரப்பரோட நுணுக்கங்கள் எல்லாம் தெரிஞ்சாச்சுன்னா நாமளும் நல்ல முறையில வழி நடத்தலாம்ல. யாரையாவது இடையில ரப்பர் விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகளை இடையில எங்கேயாவது பாத்தியா?
பார்த்தேன் கண்ணம்மா, களியிலிருந்து எஸ் மனோகரன் அப்படின்னு ஒரு ரப்பர் விவசாயி.
அப்படியா? நீ நிறைய தகவல்களை அவங்க கிட்ட கேட்டியா?
கேட்டேன். ரப்பர்லே ஒரு மூணு நாலு ரகங்கள் வச்சிருக்காங்க கண்ணம்மா.
அப்போ தகவல்கள் ஏராளமா தான் இருக்கும்னு சொல்ற.
கண்டிப்பா கண்ணம்மா, இன்னைக்கு இரவு ஏழு முப்பதுக்கு நம்முடைய கிசான் வாணி நிகழ்ச்சியில கண்டிப்பா இந்த நிகழ்ச்சியை கேளு. அவரு அவ்வளோ தகவல் சொல்லியிருக்காரு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, விவசாயத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எந்த மாதிரி விவசாயங்கள் வந்து செய்றீங்க?
நான் வந்து தென்னை, வாழை, ஆனால் அதிகப்படியாக ரப்பர் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்
அதிகப்படியாக ரப்பர் விவசாயத்தில் வந்து அதிக லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு ரப்பர் பயிர் வந்து நல்லது.
ம்
விவசாயிகளுக்கு ஊக்கம் கொடுக்கக்கூடிய, விவசாயிகளுக்கு நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய பயிர் தான் ரப்பர். அது நம்முடைய மாவட்டத்தை பொறுத்த மட்டும் அதிக விவசாயிகள் பயிரிட்டு வராங்க. நம்முடைய தாலுக்கு வந்து விளவங்கோடு விளவங்கோடு கல்குளம், தோவாளை தாலுக்கெல்லாம் வந்து ரப்பர் அதிகமாக பயிரிடுதாங்க.
ம் இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க சார், வந்து வாழை வச்சிருக்கு, அதிகப்படியாட்டு ரப்பர் சாகுபடி செய்கிறீங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
இப்போ அந்த ரப்பர் பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எவ்வளோ ஏக்கரில் வந்து நீங்கள் சாகுபடி செய்கிறீங்க?
எனக்கு நான் வந்து ரெண்டரை ஏக்கர், ஒரு ஹெக்டர் ரப்பர் இருக்குது எனக்கு.
ம்
நான் அதில் வந்து ரப்பர் விவசாயம் பண்ணிட்டு
ரப்பரை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி இடத்துல வந்து நீங்கள் நட்டிருக்கீங்க?
சமநிரப்பான பூமி தான்.
ம்
நல்ல செம்மண், எல்லா மண்ணுலேயும் ரப்பர் வளரும்.
ம்
இருந்தாலும் செம்மண் அதிகமாக கொஞ்சம் கூட நல்லதாக இருக்கும்.
ம். இதில் பார்க்கும்போது பார்க்கும்போது ரப்பரில் வந்து ஒரு மூணு நாலு ரகங்கள் இருக்குது.
ஆமாம்,
இப்போ அந்த ரகத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி ரகங்கள் வந்து இருக்குது?
அது ரகம் வந்து நமக்கு அதிக லாபம் வருமானம் தரக்கூடிய ஈல்டு தரக்கூடியது வந்து ரப்பர் நூற்றி அஞ்சு என்று சொல்லக்கூடிய ரகம்.
ம்.
அதுக்கு பிறகு வந்து அடுத்தபடியாக நானூற்றி முப்பதுன்னு ஒரு ரகம். அதுக்கு அடுத்தபடி வந்து ஆர்ஆர்ஐ அறுநூறு என்ன ஒரு ரகம். இந்த ஆர்ஆர்ஐ அறுநூறை பொறுத்த மட்டும் மழை காலங்களில் மழை அதிகமாக பொய்துட்டே இருந்தாச்சுன்னா இலக்கேடு வருது, அந்த மரத்துக்கு பாதிப்பு நிறைய இருக்குது.
ம்.
அது இல்லாத நேரத்தில் மரம் நல்லா பெருசாக வளரும், அதிக லாபமும் பாலும் கிடைக்கும்.
ம்.
நம்ம மாவட்டத்தில் அதிக மக்கள் விவசாயிகள் அதை தான் பயிரிட்டு வராங்க. இப்போ வந்து அந்த ரப்பர் அந்த இலை பொழிவதுக்கும் கூட ஒரு மருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, பிஓசி குளோரைடுன்னு சொல்லக்கூடிய அந்த மருந்து. அதை வந்து ஜூன் மாதத்துக்கு முன்னால் மே மாதத்தில் அந்த மருந்தை அடித்து அந்த இலைக்கு கம்பசர் வழியாக ப்ரெஷர் பண்ணி அந்த மருந்தை கொடுத்தாச்சுன்னா அந்த இலை பொழியாது. அப்போது வந்து அந்த மரத்துக்கான அதிக பால் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து ஒரு மூணு ரகம் சொன்னீங்க, ஆர்ஆர்ஐ அறுநூறு, ஆர்ஆர்ஐ நூற்றி அஞ்சு, ஆர்ஆர்ஐ நானூற்றி முப்பது.
ஆமாம் ஆமாம்,
இப்போ நீங்கள் எந்த மாதிரி ரகத்தை வந்து நீங்கள் தேர்வு செய்து எடுத்திருக்கீங்க?
நான் வந்து அறுநூறு இந்த வச்சுருக்கேன், நூற்றி அஞ்சும் வச்சுருக்கேன்.
ம். ம்.
நூற்றி அஞ்சு வந்து அதிக பால் கிடைக்கும். ஆனால் மரம் வந்து கொஞ்சம் சைஸ் வந்து கம்மியாக இருக்கும்.
ம்.
அறுநூறு வந்து மரம் வந்து பெருசாக வளரும்.
இந்த மாதிரி ரப்பர் நாற்றுகளை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எங்கேருந்து தேர்வு செய்து வாங்குறீங்க?
ரப்பர் நர்சரி இருக்குது. நம்மமே நர்சரியை உருவாக்க முடியும். காய் கொண்டு நம்ம பட் அவுட்டு நல்ல பட் அவுட்டு கொண்டு நம்ம ரப்பர் நர்சரியில் நிறைய இருக்குது.
ம். ம்.
அதில் ரப்பர் போர்டு அங்கீகரிக்கப்பட்ட ரப்பர் நர்சரி நம்மள்கிட்ட இருக்குது. கூட்டுப்பண்ணை திட்டம் வழியாக எஃப்இஓ குலசேகரம் எஃப்இஓவில் நல்ல ரப்பர் தரம் இருக்குது. இப்போது அங்கே இருந்து தான் விவசாயிகள் அதிகம் வாங்கி சென்று அந்த ரப்பர் பயிரிட்டு வ வராங்க.
ம். ம்.
அது வந்து நல்ல பட் அவுட் வந்து ஒரிஜினல் பட் அவுட், அந்த ஓரோர ரகத்தினுடைய மதர் பட் அவுட் வந்து நேச்சர் ரப்பராக இருக்கும்.
இப்போ அந்த ஒவ்வொரு ரகத்தை வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியுமா?
முடியும் முடியும்.
ம்.
அது இலையினாலேயும் மரத்தினுடைய தண்டு வச்சும் இலையை வச்சும் ஒரு இலையும் அந்த வெரைட்டி நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
இப்போ ஒரு ரப்பர் நாட்டை பொறுத்தவரை பார்க்கும்போது வந்து நம்ம வந்து அதை எப்படி வாங்குறது நல்லது?
அது வந்து நம்ம உடனே நடுவதுக்கான தை வந்து ஒரு தட்டு, ரெண்டு தட்டு, மூணு தட்டு அப்படின்னு இருக்குது. ஒரு தட்டில் இருந்தாலே நம்ம ரப்பர் நட முடியும். ரெண்டாவது தட்டு நட முடியும். மூணாவது தட்டுன்னு வரும்போது கொஞ்சம் கூட வளர்ந்துருக்கும் தை. அது வந்து பராமரிப்பு நட்டு உடனே அதுக்கு வந்து வெயில் அதிகம் கொள்ளாமல் அளவுக்கு பராமரிப்பு செய்யணும். தண்ணி நிறைய விடணும். ரெண்டு ஒரு வாரம் தண்ணி அதிகமாக விட்டு அதை உடனே கம்பு போட்டு பிடிச்சி கட்டி நல்லா அதை பராமரித்தாச்சுன்னா அது நடலாம். மூணு தட்டானது நடலாம்.
இப்போ ஒரு நாட்டை பொறுத்தவரை பார்க்கும்போது எவ்வளோ ரூபா கொடுக்க வேண்டியிருக்கும்?
ஒரு நாற்றுக்கு வந்து நூறு ரூபா, நூற்றி இருபத்தஞ்சி, எண்பது, எழுபத்தஞ்சி இப்படி பல கணக்குலேயும் இருக்குது. அது வந்து வளர்ச்சியை பொறுத்து இருக்குது.
அதனுடைய வளர்ச்சியை பொறுத்து. இப்போ ஆரம்பத்துலன்னு பார்க்கும்போது வந்து இப்போ அந்த ஒரு நிலத்தை வந்து பண்படுத்தணும். அப்போ அந்த நிலத்தை வந்து நீங்கள் எப்படி பண்படுத்துறீங்க?
இடம் வந்து முதல்ல வந்து இப்போது நம்ம எந்திரம் மூலமாக இடத்த வந்து நம்ம மண்ணை கிளச்சி அதை லெவல் படுத்தி அந்த ரப்பர் நடக்கூடிய அளவுக்கு இடைவெளி, ரப்பருக்கான இடைவெளி வந்து பதினஞ்சுக்கு பதினாறு, பதினஞ்சுக்கு பதினேழு இப்படி ஒரு இடைவெளி போட்டு லயன் அடித்து நட்டாச்சுன்னா அந்த ரப்பர் வந்து அதிக ஈல்டு தரக்கூடிய வகையில் நல்ல பெருசாக வளரக்கூடிய வகையில் இருக்கும்.
ம் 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 இது வந்து சமபரப்பில். இதே இது வந்து மலையோர பகுதின்னு பார்க்கும்போது அதை நீங்கள் வந்து எப்படி சமன்படுத்துறீங்க?
சம அந்த இடத்த பொறுத்த மட்டும் இந்த இடம் வந்து தேர்வு பண்ணி அந்த இடத்த வந்து நம்ம லைன் அடிக்கக்கூடிய லைனை அடித்து தேர்வு பண்ணணும். அது கணக்கு பண்ணி எந்திரம் மூலமாக அந்த சமநிரப்பாக்கி லைன் போட்டு பண்ணலாம், அழகாக பண்ண முடியும்.
நடைமுறைன்னு பார்க்கும்போது அது என்ன அளவில் அந்த குழிகள் எடுக்கணும்?
அது வந்து மூணு அடி நாலு அடி ஆழம் எடுப்பாங்க. அது இப்போ எந்திரம் மூலமாக வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக, ஏன்னா மெத்தேடு நிறைய எந்திரம் மூலமாக இருக்குது.
ம்
அது வச்சு நான் மூணரை அடி நாலு அடி குழி எடுத்தாச்சுன்னா போதும்.
ம் அது வந்து உடனே நடணுமா இல்லை வந்து அதை அந்த மண்ணை வந்து நம்ம காய அந்த மாதிரி போட வேண்டியிருக்குமா?
அப்போ குழி வந்து நம்ம எடுத்த உடனே அதை மூடி அதில் வந்து மேல் மண், உரமான மண்ணை போட்டு அதில் சாணி போடுவாங்க. சில ஆட்கள் வந்து மேல் மண்ணை மட்டும் போடுவாங்க, சில ஆட்கள் சாணி போடுவாங்க, சில ஆட்கள் சாணியும் போட்டு மண்ணும் போட்டு அதை ஃபில் பண்ணி ஒரு வாரம் பதினஞ்சு நாளெல்லாம் போட்டுட்டு தை நடுவோம். அது மெயினாக வந்து மழையை பார்த்து நடவு செய்யணும்.
ம் இப்போ நமக்கு
ஏன்னா தண்ணி நட்ட உடனே அதுக்கு தண்ணி கொடுக்கணும்.
ம்
அப்போ மழை இருக்க நேரம் நட்டாச்சுன்னா நம்ம வெறிக்கால நேரங்களில் அந்த மண்ணை குழி எடுத்து மண்ணை போட்டு உரம் போட்டு பச்சாச்சுன்னா மழை பெய்த உடனே தையை நடியது நல்லதாக இருக்கும்.
குறிப்பாக பார்க்கும்போது நமக்கு வந்து இந்த தென்மேற்கு பருவமழை ஆரம்பிக்க அந்த காலகட்டத்தில் வந்து நடுறது நல்லது.
ஆ நட ஆமாம், ஜூன் ஜூலையில் ரப்பர் நடணும்.
ம் இப்போ ஒரு ரப்பர் நாற்று நட்ட பிறகு அது பலன் எடுக்கணும்னு பார்க்கும்போது எத்தனை ஆண்டுகள் வர ஆகும்?
ஏழு ஆண்டு
ம் அதில் வந்து நம்ம ஏதாவது ஊடு பயிர் அந்த மாதிரி சாகுபடி செய்யலாமா?
மூணு ஆண்டு வந்து ஊடு பயிர் செய்ய முடியும். மூணு ஆண்டுலேயும் வந்து பைனாப்பிள் பண்ணுவாங்க, வாழை நடுவாங்க.
ம்
இந்த வாழை நடுற நேரத்துலையும் பைனாப்பிள் நடுவங்களை இந்த ரப்பரையும் கூட பராமரித்து நல்ல ரப்பராக மூணு வருஷம் ஆண்டுக்கு அவங்க பராமரித்து தருவாங்க.
அவங்க வந்து குத்தகைக்கு எடுப்பாங்க மூணு ஆண்டுகள்.
அந்த இடத்த வந்து ப குத்தகைக்கு எடுத்து லீஸுக்கு எடுப்பாங்க. எடுத்து அவங்களே வந்து நமக்கு தை பராமரித்து கொடுப்பாங்க,
குத்தகைக்கு எடுத்து அவங்களே அந்த நாற்றுகள் வாங்கி நட்டு பராமரித்து அந்த மூணு ஆண்டுகள் தருவாங்க.
தருவாங்க.
ம்
மூணு ஆண்டுக்கு பிறகு நம்ம தான் ஓட அந்த ஆட்கள் தான் பராமரிக்கணும்.
அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஆண்டுகள் ஆகும்.
ஆமாம், ஏழு ஆண்டுகள் ஆகும்.
ம் இப்போ அந்த உரத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது எப்படி கொடுக்குறீங்க? எந்த மாதிரி உரங்கள் கொடுக்குறீங்க?
சாதா ரப்பர் மிச்சர்னு ஒன்று இருக்குது.
ம்.
திருப்பி ஃபைட்டம்போஸ் காம்ப்ளெக்ஸு, யூரியா எல்லாம் மிக்ஸ் பண்ணி போடுவாங்க. காம்ப்ளெக்ஸ்ன்னு ஒன்று இருக்குது.
ம்.
இந்த அந்த மாதிரி உரம் போடுவாங்க.
ம்.
திருப்பி சாணம் போடுவாங்க. இந்த மாதிரி எல்லா உரமும் ரப்பருக்கு பொருத்தமானது தான்.
ம். இது வந்து எந்த காலகட்டத்தில் போடுவாங்க?
ஜூன் ஜூலையில் தான் உரம் போ மழைக்காலங்களில் தான் போடணும்.
ம்.
ஜூன் ஜூலை, திருப்பி செப்டம்பர் நவம்பர் நவம்பருக்குள்ளே போடணும். டிசம்பர் போகக்கூடாது.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க சார் வந்து ரப்பர் மரம் கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஆண்டுகள் பிறகு வந்து நம்ம பலன் எடுக்கலாம். அப்போ அந்த மரத்தினுடைய சைஸ், அதாவது நம்ம பால் வடிக்கிறதுக்கு ஒரு மரம் தயாராகுன்னு பார்க்கும்போது எத்தனை இன்ச்சு வரை இருக்கணும்?
இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தஞ்சி, இருபதுக்கு மேலே இருபது இன்ச்சு வண்ணம் ஆயாச்சுன்னா பால் வெட்ட முடியும்.
ம்.
அது வந்து ஒரு ஆண்டு முடிஞ்சால் இரண்டாவது வருஷம் எல்லாம் ஆகும்போது வந்து இருபத்தி நாலு இன்ச்சு வரைக்கும் வண்ணம் வரும்.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இன்ச்சில் வந்து பால் வெட்டலான்னு.
இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்படி இருக்கும்போது இப்போ உங்கள்கிட்ட ஒரு ரெண்டரை ஏக்கர் இருக்குன்னு பார்க்கும்போது வந்து எல்லாமே ஒரே அளவுக்கு வளர வாய்ப்பு இருக்குமா
ஆ எல்லாமே அந்த அளவு வராது. நம்ம பராமரிப்பை பொறுத்த மட்டும் இல்லை, பராமரிப்பு நம்ம சரியாக செஞ்சாச்சுன்னா எண்பது பர்சன்ட் வரைக்கும் ஒரே மாதிரி கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்.
மரங்கள்? இப்போ அந்த பால் வெட்டுறதை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் வெட்டுறதா இல்லை அதுக்குன்னு வேலை ஆட்கள் வச்சுருக்கீங்களா?
வெளியே ஆட்கள் வெட்டுவங்களும் இருக்கும். சொந்தமாக இப்போ நான் எனக்கு இருக்கக்கூடிய ரப்பர் நானே சொந்தமாக வெட்டுதேன்.
ம்.
நான் வந்து ரப்பர் போர்டுலேருந்து பால் வெட்டு பயிற்சி பள்ளியில் படிச்சிருக்கேன்.
எவ்வளோ நாள் பயிற்சி பெற்றீங்க?
ஒரு மாத காலம் பயிற்சி பெற்று திருப்பி நான் காலையில் எனக்கு வாக்கிங் செய்யக்கூடிய அந்த நேரத்தை வந்து எனக்கு முந்நூறு மரம் இருக்குது.
ம்.
ஒரு நாளைக்கு நூற்றம்பது மரம் வெட்டுவேன். அடுத்த நாள் நூற்றம்பது மரம் வெட்டுவேன்.
இப்போ ஒரு மரம் வந்து பால் வெட்டுறதுக்கு பருவம்னு சொன்னீங்க, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நாலு இன்ச்சுன்னு சொன்னீங்க. இப்போ அந்த பால் வெட்டுறதுன்னு பார்க்கும்போது இப்போ ஒரு மரம் நிற்கன்னு பார்க்கும்போது அந்த தரையிலேருந்து எவ்வளோ அடி உயரத்துலேருந்து நம்ம அதை அளவுக்கு வெட்டுறது நல்லது?
நமக்கு ஆறடி, அதாவது நம் ஒரு சைடு வந்து ஆறு வருஷம் வெட்டக்கூடிய அளவுக்கு மே கானை போட்டு வெட்ட முடியும்.
ம். இப்போ ஒரு மரம் நரம்பா அதில் பாதி அளவு எடுக்கணும்.
பாதி நம்ம நேரு பாதி மரத்தை வந்து மார்க் போட்டு மா நேரு பாதி மரத்தை வந்து வெட்டுவோம். ஆறு அடி ஹைட்டில் இருந்து வெட்டலாம்.
இப்போ ஒரு வாரம் இருக்குன்னு பார்க்கும்போது எத்தனை நாள் வெட்டுறீங்க?
ஒரு வாரத்தில் வந்து நாலு நாள் மூணு நாள் தான் வெட்டணும்,
ம். ஆனால் தொடர்ச்சியாக வெட்டக்கூடாது.
வெட்டக்கூடாது. ஒரு மரத்துக்கு ஒரு நாளைக்கு வெட்டியாச்சுன்னா அடுத்து நாற்பத்தி எட்டு மணி நேரம் அதுக்கு ஓய்வு கொடுக்கணும்.
இப்போ ஒரு மரத்துக்கு பால் வெட்டிட்டு நம்ம எவ்வளோ நேரம் கழித்து அந்த பாலை வந்து நம்ம வடித்து எடுக்கணும்?
அது ஒரு மணிக்கூர் தாண்டி எடுக்கலாம். அப்போ வடிஞ்சிரும் பால்.
ம்.
சில நேரங்களில் வந்து அதிகம் பால் கிடைக்கும் மரம்னா ஒன்றரை மணி நேரம் ஆகும் வடிக்க முடியாது.
சரி, அந்த பாலை எடுத்து நீங்கள் அதை வந்து எப்படி நீங்கள் அதை வந்து சீட் ஆக்குறீங்க?
ஷீட் ஆக்கிறதுக்கு வந்து ஷீட் வந்து அதுக்குன்னு டிஷ் இருக்குது. அந்த டிஷ்ஷில் வந்து ஒரு கிலோ பால், அதை மாதிரி ஒரு கிலோ தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி அதில் கூட ஆசிட்டை மிக்ஸ் பண்ணி விட்டு தண்ணி அதை மிக்ஸ் பண்ணி வச்சாச்சுன்னா அது கட்டி ஆகிடும்.
ம்.
கட்டி ஆனதுக்கு பிறகு அதுக்கு ரப்பர் லோலர் இருக்குது, ரப்பர் ஷீட் அடிக்கக்கூடிய லோலர், அதில் போட்டு அடித்து காய போட்டு எடுத்துடுவோம்.
சரி, அந்த ரப்பர் ரோலர் இருக்குன்னு சொன்னீங்க. அது வந்து எத்தனை ரோலர் வரை இருக்குது?
அது அஞ்சு இன்ச்சு வந்து சைஸு, நாலு இன்ச்சும் இருக்குது, ஏழு இன்ச்சும் இருக்குது, அஞ்சு இன்ச்சு தான் நமக்கு சரியாக நான் கரெக்டு. நம்ம பகுதியில எல்லாம் அஞ்சு இன்ச்சு தான் கூடுதலும் இருக்குது.
அது வந்து ஒரு ரோலரில் வந்து நம்ம அந்த சீட்டை வந்து
கட்டியை குறைச்சி பாலிஷாக அடித்து தரும். இன்னும் ஒரு மிஷின் வந்து அந்த அச்சு மிஷின்னு சொல்லும். அது வந்து அதில் வர வரும். வர வரும்போது அதில் இருக்க தண்ணி அப்படியே எல்லாமே இழுத்து வெளியே கொண்டு போயிடும்.
ம்.
அதுக்கு அந்த அச்சு மிஷின் ஒன்று போடும்.
இந்த அச்சு மிஷின்லன்னு பார்க்கும்போது வந்து ஒரு தடவை தான் போடணும்.
ஆ, ஒரு தடவை தான் போடணும், ஒரு தடவை.
அது வந்து உலர போடுன்னு பார்க்கும்போது எப்படி நீங்கள் உலர போடுறீங்க?
அதுக்கு நம்ம வீட்டிலையும் கூட நம்ம சமையல் பண்ணக்கூடிய புகை அடுப்பு இருக்கக்கூடிய வீட்டில் அதுக்குன்னு தனி சிம்னி அடுப்பு இருக்கக்கூடியவங்க அதிலே போட்டு காய போடலாம்.
ம்.
இல்லைன்னா தனி ஸ்மோக் ஹவுஸ் இருக்குது. இப்போது தனி ஸ்மோக் ஹவுஸு ப்ரைவேட் ஆட்கள் எல்லாம் அந்த வச்சு அதை ஒரு தொழிலாக பண்ணுதாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு வந்து ஏழு ரூபா வரைக்கும் வாங்குவாங்க.
ம்.
வாங்கி அவங்க நல்லா அதை உணர வச்சு நல்லா உணர்த்தி தருவாங்க.
இப்போ உங்கள்கிட்ட வந்து ஸ்மோக் அந்த மாதிரி வச்சுருக்கீங்களா?
என்னோட ரெடிமேடு ஸ்மோக் வந்து ரப்பர் போர்டில் உடைய கூட்டுப்பண்ணை திட்டத்திலிருந்து மத்திய அரசு உடைய ஒரு திட்டம் இருக்குது.
ம்.
அதில் அது மானியமாக நமக்கு தந்திருக்காங்க.
ம்.
அது எப்படின்னா அது வந்து ரப்பர் விவசாயிகள் வந்து இருபது பேர் சேர்ந்து ஒரு விவசாய ஆவலர் குழு இருக்குது.
ம்.
அந்த குழு மூலமாக வந்து அந்த இருபது பேருக்கு ஒரு லட்சம் ரூபா மதிப்பிலான மிஷினரிகள், ரப்பர் லோலர், புகை ஊட்டும் ரெடிமேடு ஸ்மோக்கோஸ், திருப்பி ரப்பர் கார்டு எடுக்கக்கூடிய ப்ரஷ் கட்டர் தருவாங்க களை எடுக்கிறதுக்கு.
ம். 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 களை எடுக்கிறதுக்கு.
அது வந்து ரப்பர் விவசாயிக்கு பலனுள்ளதாக அமைஞ்சிருக்கு.
ம். ம்.
அது மூலமாக பண்ணலாம். திருப்பி வெளி மார்க்கெட்லேயும் வாங்குறதுக்கு கிடைக்குது.
ம்.
அதை வாங்கி பிரயோஜனப்படுத்தலாம்.
இப்போ அந்த ரப்பர் போர்டு மூலம் வந்து நீங்கள் கூட்டு பண்ணை மூலம் வந்து நீங்கள் வந்து மானிய திட்டத்தில் வந்து பயன்படுறீங்கன்னு சொன்னீங்க. இப்போ அந்த ரெடிமேடு ஸ்மோக்கை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை சீட்டுகள் வர போடலாம்?
ஒரு ஸ்மோக் ஹவுஸில் வந்து நூற்றி எண்பது சீட்டு, அதில் பெருசும் சிறுசும் இருக்குது.
ம்.
பெருசில் வந்து முந்நூற்றி அறுபது சீட்டு போடலாம். போட்டு இன்றைக்கி அதில் வந்து எப்படின்னா கிரேடு ஷீட்டு செய்யக்கூடிய ஆட்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
கிரேடு ஷீட்டுன்னா ஃபோர் ஷீட்டு வந்து நல்லா அரிப்பில் அரித்து ஒன்றுக்கு டபுள் தண்ணி விட்டு உரைய வச்சு கம்மி ஆசிட்டு விட்டு உரைய வச்சு பண்ணணும்.
ம்.
அந்த ஷீட்டு வந்து அரை கிலோ தான் வெயிட் இருக்கணும். ஒரு ஷீட்டு வந்து அரை கிலோ. அப்போ அந்த ஷீட்டு தான் இந்த ஸ்மோக்கர்ஸில் வந்து உணர்றதுக்கு எளுப்பமாக இருக்கும்.
ம்.
அது வந்து இன்றைக்கி அடித்து தண்ணி வடியதுக்கு வெளியே விரித்து போட்டுட்டு அடுத்த நாள் இதில் தண்ணி வடிஞ்சு முடிஞ்ச பிறகு இந்த ரெடிமேடு ஸ்மோக்குள்ளே கொடுத்தாச்சுன்னா ரெண்டு நாள் ஆகும்போது அது நல்லதாக காஞ்சி கிடைக்கும்.
ம். ஒரு ரெண்டு நாளில் வந்து காஞ்சி கிடச்சிரும்.
ஆ கடை கடை கிடைக்கும்.
அதுக்கு வந்து முதல் ரகம்.
ரகம் அது அது முதல் ரகம் அதற்கு மேலே இருக்குது. கிரேடு ஒன்று இருக்குது, அதுதான் முதல் ரகம்.
ம். ம்.
இது வந்து ஃபோர் ஒன்று வந்து அதிலிருந்தும் ரொம்ப அது வந்து கோல்டன் கலரில் நல்லதாக ரெண்டு தடவை அரிப்பு அரிக்கணும்.
ம்.
ஆசிட்டு கூட அதில் அரித்து தான் விடணும், தண்ணியும் அரித்து தான் விடணும்.
ம்.
அது வந்து கிரேடு ஒன் ஷீட் எடுக்கிறதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் இதாகும். திருப்பி அதில் வந்து அந்த கோல்டன் கலர் வாரதுக்கு ஒரு பவுடர் சேர்க்கணும். அதெல்லாம் சேர்த்து பண்ணியாச்சுன்னா வந்து grade one sheet one grade. அதுக்கு வந்து மார்க்கெட் வந்து ஃபோர் ஷீட்டு விலையில இருந்து இருபது ரூபா முப்பது ரூபா அதிகம் கிடைக்கும்.
கிலோவுக்கு.
கிலோ கிலோவுக்கு கிட அதிகம் கிடைக்கும்.
அந்த விலை வந்து யார் நிர்ணயம் பண்ணுறது?
விலை வந்து நம்ம இப்போ வந்து நம்ம மாவட்டத்தில் கிடையாது. நம்ம கேரளா கோட்டயம் ரப்பர் போர்டில் தான் விலை நிர்ணயம் செய்யுது.
அது வந்து கோட்டயம் ரப்பர் போர்டில் தான் அந்த விலை நிர்ணயம் பண்ணுறது.
விலை விலை நிர்ணயம் செய்யுது.
ம். என்ன அளவில் வருமானம் இருக்குது?
இப்போ வந்து ஒரு ஏக்கர் ரப்பர் இருந்தாச்சுன்னா இருநூறு ரப்பர் ஒரு ஏக்கருக்கு நடலாம். அந்த இருநூறு ரப்பரில் வந்து இருபது கிலோ ரை ரப்பர் நமக்கு கிடைக்கும். அப்படி வரும்போது இப்போ வந்து நல்ல மார்க்கெட் இருக்குது. விலை நிர்ணயம் வந்து அன்னைக்கு இருக்கக்கூடிய இப்போ வந்து ரப்பர் உற்பத்தி கம்மியான நேரம். இந்த நேரத்தை பொறுத்த மட்டும் ரப்பர் இப்போ அதிகம் பால் வடிப்பு இன்னும் தொடங்கலை. கேரளாவில் எல்லாம் இப்போ பால் வெட்டலை. அதனால தான் இப்போ அந்த மார்க்கெட்டு வந்து கூடியிருக்கு. கேரளா ரப்பர் போர்டு தான் விலை நிர்ணயம் பண்ணுது. இப்போ வந்து நம்ம சாதா ரப்பர் ஃபோர் ஷீட்டுக்கு வந்து இருநூற்றி இருபத்தி ஒன்பது ரூபா விலை இருக்குது.
அது வந்து நம்ம நிரந்தரம் கிடையாது அந்த விலைகள்.
நிரந்தரம் கிடையாது. இந்த விலை வந்து நிரந்தரம் கிடையாது. அது வந்து குறையிறதுக்கும் வாய்ப்பு உண்டு, இன்னும் கொஞ்சம் கூடுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. திருப்பி மத்திய அரசு வந்து இப்போது பார்லிமெண்ட்டில் வந்து இந்த ரப்பருக்கு நிர்ணய விலை கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க.
ம்.
அது இருநூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோவுக்கு ரப்பருக்கு விலை நிர்ணயம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம். மத்திய அரசு விலை நிர்ணயமாட்டு கொண்டு வந்தால் மக்களுக்கு வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்.
அதே இது பார்க்கும்போது இந்த ரப்பர் போர்டு மூலம் வந்து விவசாயிகளுக்கு வந்து திட்டங்கள் அந்த மாதிரி இருக்கா சார்?
இருக்குது. ரப்பர் விவசாயிகளுக்கு வந்து ஒரு ஹெக்டருக்கு வந்து முப்பதாயிரம் ரூபா வந்து மானியம் கொடுக்குதாங்க ரப்பர் தை நடக்கூடியதுக்கு.
ம்.
திருப்பி வந்து இன்சூரன்ஸ் திட்டம் இருக்குது. திருப்பி பால் வடிப்பு தொழிலாளி, அந்த பால் வெட்டக்கூடிய தொழிலாளிக்கு வந்து நிறைய மானியம் கொடுக்குதாங்க.
ம்.
பால் வடிப்பு தொழிலாளி, பால் வெட்டு வேலை செய்ய தொழிலாளிக்கு இரண்டு பிள்ளைகளுக்கு கல்வி படிப்பதற்கு, திருமணத்திற்கு, விவசாயி வீடு கட்டுவதற்கு, திருப்பி விவசாயிக்கு ஏதேனும் கொடிய நோய் ஏற்பட்டால் மருத்துவ செலவு கொடுப்பாங்க.
ம்.
அதே மாதிரி காப்பீடு, ரப்பர் விவசாயிக்கு இன்சூரன்ஸ் திட்டம் இருக்குது.
ம்.
இது வந்து ரப்பர் போர்டு மானியமாக கொடுத்துட்ருக்காங்க.
சரி, இந்த மாதிரி திட்டங்கள்னு பார்க்கும்போது மருத்துவ காப்பீடு இருக்குது, அதே போல் வந்து பால் வடிக்கும் தொழிலாளி பிள்ளைகளுக்கு படிப்பு செலவுகள் இருக்குது.
ஆமாம்,
இந்த மாதிரி திட்டங்கள் பயன்பெறணும்னு பார்க்கும்போது யாரை அணுகணும்?
இது rubber board rubber board field officer இருக்காங்க. ரப்பர் போர்டு நமக்கு தலைமை ஆஃபீஸ் வந்து இப்போ மார்த்தாண்டத்தில் இருக்குது. அதுக்கு பிரான்ச்சு வந்து ஃபீல்டு ஆஃபீஸ் வந்து குலசேகரத்தில் இருக்குது.
ம்.
அவங்கள கான்டாக்ட் பண்ணியாச்சுன்னா அந்த எல்லா மானியம் அப்ளிகேஷன் அங்கே தருவாங்க. அதை பூரிப்பித்து அதனுடைய ப்ரொசீஜர் படி அந்த மானிய திட்டங்களை எல்லாம் நம்ம விவசாயிகள் பயன்பெறலாம்.
சரி, இந்த மாதிரி திட்டங்கள் பயன்பெறணும்னு பார்க்கும்போது எவ்வளோ சென்ட்லேருந்து நம்ம அந்த ரப்பர் நட்டுருக்கிறதுக்குள்ளே அந்த அதாரிட்டி வேணும்?
முப்பது சென்ட்லேருந்தே கிடைக்கும்.
கிட்டத்தட்ட ஒரு முப்பது சென்ட் இருந்தாலே போதும்.
இருந்தால் இருந்தாலே போதும் போதும்.
அப்போ அந்த விவசாயி வந்து தகுதியான விவசாயி.
ஆமாம் ஆமாம் ஆமாம், தகுதியான விவசாயி.
இதே இது நம்ம அந்த ரூபாய்கள் அந்த மாதிரி கட்ட வேண்டி இருக்குமா சார் இன்சூரன்ஸுக்குன்னு பார்க்கும்போது?
இன்சூரன்ஸுக்கு வந்து ரூபா கட்டணும். ஒரு பால் படிப்பு தொழிலாளி வந்து ஒரு ஆண்டுக்கு வந்து நூறு நாளாவது பால் வெட்டக்கூடிய தொழிலாளியாக இருக்கணும்.
ம்.
திருப்பி அந்த ஆள் வந்து முந்நூறு ரூபா கொடுக்கணும்.
ம்.
மத்திய அரசுல இருந்து வந்து எழுநூறுரூவா அவங்க போடுவாங்க. ஒரு வருடத்துக்கு ஆயிரம் ரூபா அவங்க அந்த பால் வடிப்பு தொழிலாளிக்கு கணக்கில் வரும்.
ம்.
அது அந்த இன்சூரன்ஸ் வந்து விவசாய தொழிலாளிக்கு பிரயோஜனமாக இருக்கும்.
ம். இதே இது பார்க்கும்போது ஆண்டுக்குன்னு பார்க்கும்போது இந்த ரப்பர் சாகுபடின்னு பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாமா சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ வந்து இயற்கை மழை அதிகமாக இருக்குது, பால் வெட்ட முடியாமல் நிலைமை இருக்குது.
ம். ம்.
இன்னும் வந்து வருங்காலங்களில் இந்த மழையின் சீற்றத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு அந்த பால் வடிப்பதற்கான உபகரணங்கள், ஷேடு போட, அதெல்லாம் ஒரு மானியமாக ரப்பர் விவசாயிகளுக்கு கொடுக்கறதுக்கு ரப்பர் மத்திய அரசு மாநில அரசு நடவடிக்கை எடுத்து வந்தாச்சுன்னா அது நல்லா இருக்கும்.
ம்.
திருப்பி விவசாயிகளுக்கு மானியமாயிட்டு உரங்கள், விவசாயி வந்து இந்த இலை பொடி நோய் வந்து ரொம்ப பாதிக்கப்படுது, கட்டுப்படுத்துவதற்கான உபகரணங்கள், இப்போ மருந்தடிக்கக்கூடிய டோல் மூலமாக மருந்தடிக்க முடியும்.
ம்.
அதெல்லாம் வந்து மானியமாக விவசாயிகளுக்கு கொடுத்து விவசாயியை ஊக்கப்படுத்துறதுக்கு அது பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும்.
ம்.
விவசாயி
இப்போ நீங்கள் நீங்கள் கூட சொன்னீங்க வந்து இந்த மரத்தில் வந்து இலைகள் வந்து உதிர்ந்து கீழே விழுதுன்னு, அது எந்த ரகத்தில் வந்து அந்த பாதிப்பை ஏற்படுத்துது?
அந்த ரகம் வந்து ஆர்ஆர்ஐ அறுநூறு, அந்த நோய் தாக்கு பிடிக்காமல் விழுந்து போகுது.
ம். ம்.
அது நிற்கக்கூடிய இடத்துல மற்ற நூற்றி அஞ்சு ம மரம் இருந்தாலும் அதுவும் பாதிக்கப்படுது.
நோய் தாக்கப்பட்ட மரத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது அது வந்து தொடர்ச்சியாக தாக்குதல் இருக்கா, இல்லை வந்து குறிப்பிட்ட காலங்கள் மட்டும்தானா?
குறிப்பிட்ட காலம் குறிப்பிட்ட காலம்னா மழை அதிகமாக நின்று பெய்தால் மட்டும்தான், அல்லாமல் அந்த நோய் கிடையாது. ரெண்டு நாள் மூணு நாள் மழை விடாமல் மழையாக இருந்தால் உடனே அந்த இலைப்பொழிவு நோய் வருது.
ம். அப்போ அந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து நம்ம அந்த பால் வந்து பால் வெட்டாமல் இருக்கிறது நல்லது.
பால் வெட்டலாம், பால் கிடைக்கும்.
ம்.
ஆனால் அந்த இலை ஒளிந்து போகிற நேரத்தில் வந்து பால் கம்மியாக இருக்கும்.
ம்.
அதுக்கு மரம் வந்து சிகரங்கள் வந்து உணங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இலை பொழியதோட அந்த வைரஸ் வந்து அந்த தடி, அந்த மரத்தினுடைய கிளைகள் கொம்பு வந்து உணர்ந்து போகக்கூடிய நோய் வருது.
ம். ஓ.
இதுக்கு அது வந்து வைரஸ் தாக்குறதுக்கு முன்னால் இப்போ ஜூன் ஜூலையில் வந்து மழை அதிகமாக பெய்யும், பெய்ய நேரத்தில் இந்த பாதிப்பு வருது.
ம். ம்.
அதுக்கு முன்கூட்டியே நம்ம வந்து அதுக்கு ஆனால் மருந்து அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு வந்து மே மாதத்தில் அதுக்கு ஒரு மருந்து இருக்குது.
ம்.
அந்த அடித்து அது இலைகளை தளிச்சு விட்டாச்சுன்னா அந்த நோய் வராமல் பாதுகாக்க முடியும்.
ம். சரி, இப்போ ஒரு மரத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அடி, அறுபது அடி, எழுபது அடி உயரம் இருக்கும்.
இருக்கும்.
நம்ம மருந்து அடிக்கிறதுன்னு பார்க்கும்போது நம்ம பம்பு வச்சு அடிக்கணுமா, இல்லை வந்து ட்ரோன் மூலம் அடிக்கிறது நல்லதா?
டோல் மூலமாக அடித்தா இன்னும் லாபமாக இருக்கும். அதுக்கான அந்த டோல் வந்து இப்போ அங்கே கிடைக்கும். அது வந்து விவசாயிகளுக்கு மானியமாக மத்திய அரசு மாநில அரசு மானியமாக கொடுத்தாச்சுன்னா கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்கும்.
ம்.
ஒரு ஒரு இடத்துல குறிப்பிட்ட இடத்துல குறு விவசாயிகள் எல்லாம் சேர்ந்து அந்த இடத்துல ஒரு பத்து ஏக்கர் ஐம்பது ஏக்கர் சேர்ந்து அதை அடிக்க முடியும். அப்போ இருந்தால் அடிக்க முடியும்.
ட்ரோன் வாங்கி வச்சுருந்தா
அப்போ சாதாரண சின்ன விவசாயிகள், குறு விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
ம் சரி, இந்த மாதிரி நோய் தாக்குதல் இல்லைன்னு பார்க்கும்போது ரப்பர் சாகுபடி வந்து ஒரு வருமான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாமா?
ஆமாம், கண்டிப்பாக வருமானம் நல்ல லாபமான ஒரு வருமானம் தான்.
அப்போ இவ்வளோ நேரம் வந்து ரப்பர் சாகுபடியும் வருமான வாய்ப்புகள் பற்றி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
இந்த கருத்துக்களை கேட்டு கொண்டிருக்கும் விவசாயிகளுக்கும் ஆல் இந்தியா ரேடியோ பொறுப்பாளர்களுக்கும் அதிகாரி அவர்களுக்கும் என் சார்பிலும் ரப்பர் விவசாயிகள் சார்பிலும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதுவரை ரப்பர் சாகுபடியும் வருமான வாய்ப்பும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் களியல் எஸ் மனோகரன் அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.